ரெண்டு பேர் இருக்கீங்க. 2 நிமிஷம் தான் இருக்குது. பாய் சொல்லுங்க. ஆமா. சரவணன் தம்பி அவ்வளோதான் வரமாட்டா அப்படி இப்போ. அதனால நைட் லைவ்ல வேணா பார்க்கலாம். வேலையா இருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். ம். போக போகவா ஸ்ரீ அக்கா யாரு? அதான் பாய் சொல்லுங்க லைவ். ரெண்டு பேரும் காட்டுது எனக்கு. ப்ளீஸ் சிஸ்டர், நீங்க தான் இருக்கீங்களா? யாரும் தெரியல, ரெண்டு பேரும் காட்டுது. பாய் சொல்லுங்க லைவ்.
இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. லைவ்களே இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் போகுது.
சரி, அப்ப நாளைக்கு நான் பள்ளி போய்க்கிட்டா?
ஏத்தலாம் டயர்டா இருக்கியா? ஏன் ஒரு நேரமா இருக்கு. பாய் சொல்லி யாரும் புரியுது. ராக்கெட்டா சிஸ்டரா யார் இருக்கிறது? ராக்கெட் இருந்தா பாய் சொல்லுங்க. எல்லாம் முருகேஸ்வரி சிஸ்டரா? லைவ் எப்போ இருக்கீங்க? அதான் ஒரு மணி நேரம் ஆச்சுல்ல, முடிச்சிடல. அதான் ராக்கெட் போவாங்க போறேன்னு சொல்லி. இல்லையே, ஒரு ஆள் இப்பதான் வந்திருக்காரு. 3 பேரு காக்குது. அப்ப மூணாவதா இருக்கிற ஆள் யாரு? ராஜா ப்ரோ பாய் சொல்றாங்க. மூணாவதா இருக்கிற ஆள் மை சிஸ்டரா இருக்கும். My sister நீதான் இருக்கிறியா? சி அக்கா பாய் சொல்றாங்க. Okay bro bye.